வணக்கம் மகளே. திருப்பூர் மாவட்டம் உடுமலையை அடுத்த மடத்துக்குளம் அமராவதி ஆற்றின் அருகே ராஜவாய்க்கால் கரையில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி பெண்ணின் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. அந்த பெண்ணின் கைகால்கள் கட்டப்பட்டு இருந்தன. அந்த பெண் நைட்டி அணிந்திருந்தார். தகவல் அறிந்த மடத்துக்குளம் போலீசார் சடலத்தை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். அப்போது அந்த பெண் கொழுமம் மேற்கு தெருவை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான பெண் என்பதும் அவர் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டதும் தெரியவந்தது. அவரை கொலை செய்தது யார் என்பது தொடர்பாக விசாரணையை போலீசார் தீவிரப்படுத்தினர். அப்போதுதான் அந்த பெண்ணின் பக்கத்து வீட்டில் வசிக்கும் லட்சுமி வயது முப்பத்தி ரெண்டு மற்றும் கொழுமத்தை சேர்ந்த லட்சுமியின் கள்ளக்காதலான தனியார் பஸ் டிரைவர் பாண்டித்துரை மீது போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. இதையடுத்து அவர்கள் இரண்டு பேருமே போலீசார் பிடித்து விசாரணை நடத்தினார்கள். அப்போது அந்த பெண்ணை பாண்டித்துரை கடத்தி பலாத்காரம் செய்து கொன்றதும் இதற்கு லட்சுமி உடந்தையாக இருந்ததும் தெரியவந்தது. கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கும் நாகமுத்து என்பவருக்கும் கடந்த இரண்டு வருடங்களாக கள்ளத்தொடர்பு இருந்துள்ளது. இது அந்த பெண்ணின் கணவர் மற்றும் உறவினர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அவர்கள் அந்த பெண்ணை கண்டித்தும் உள்ளனர். கடந்த இருபத்தி நான்காம் தேதி இருவரையும் அந்த பெண்ணின் கணவரான சேகர் மற்றும் அவரது உறவினர்கள் தாக்கியும் உள்ளனர். குடும்பத்தினரிடம் அடிவாங்கிய அந்த பெண் தான் அணிந்திருந்த நைட்டியுடனேயே வீட்டை விட்டு வெளியேறினார். இதனை பக்கத்து வீட்டைச் சேர்ந்த லட்சுமியும் பார்த்திருக்கிறார். பெண்கள் மீது சபலம் கொண்ட பாண்டித்துரைக்கு அந்த பெண் மீதும் ஒரு கண் இருந்துள்ளது. இது லட்சுமிக்கு தெரிந்திருந்ததால் அவருடைய அவர் வெளியேறி செல்லும் தகவலை பாண்டித்துரைக்கு தெரிவித்திருக்கிறார். நீ ஆசைப்பட்ட பெண் தற்போது பேருந்து நிலையத்தில் காத்திருக்கிறார். நீ அனுபவிக்க இதுதான் சந்த சரியான சந்தர்ப்பம், உடனடியாக செல் என்றும் கூறியிருக்கிறார். இதையடுத்து அந்த பெண்ணை தேடிச் சென்ற பாண்டித்துரை விசாரித்த போது தனது உறவினர் தனது உறவினர் ஊரான மதுரைக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டிருக்கிறார். இதையடுத்து பாண்டித்துரை அந்த பெண்ணை தன்னுடைய பைக்கில் ஏற்றி சென்றிருக்கிறார். வழியில் மடத்துக்குளம் அமராவதி ஆற்றின் ராஜவாய்க்கால் பகுதிக்கு சென்றபோது பாண்டித்துரை அந்த பெண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமையும் செய்திருக்கிறார். தொடர்ந்து இருவருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த அந்த பாண்டித்துரை அந்த பெண்ணை கழுத்தை நெரித்து கொலை செய்து துணியால் கைகால்களை கட்டி அமராவதி ராஜவாய்க்காலில் போட்டுவிட்டு பைக்கில் தப்பிச் சென்றதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து பாண்டித்துரையையும் லட்சுமியையும் போலீசார் அதிரடியாக கைது செய்து தற்போது சிறையில் அடைத்துள்ளனர்.